திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திண்டுக்கல் விவேகானந்தர் நகர் பகுதியைச் சேர்ந்த பெண் கந்துவட்டி கொடுமை தொடர்பாக புகார் மனு அளித்தார். திண்டுக்கல் விவேகானந்தர் நகர் பகுதியைச் சேர்ந்த முருகன் மனைவி உமாதேவி என்பவர் புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் கந்துவட்டி கொடுமை தொடர்பாக புகார் மனு அளித்தார். அந்த புகார் மனுவில் தெரிவித்து இருப்பதாவது: நான் கவரிங் கடை வைத்துள்ளேன். திண்டுக்கல் கிழக்கு ஆரோக்கிய மாதா தெரு பகுதியைச் சேர்ந்த முத்து பொன்னரசியிடம் ரூபாய் பன்னெண்டு லட்சம் கடனாக பெற்று இருந்தேன். மேற்படி கடனை வட்டியுடன் முத்து பொன்னரசியிடம் திருப்பி செலுத்திவிட்டேன். ஆனால் முத்து பொன்னரசி அதிக வட்டி தொகை தர வேண்டும் என்றும் வட்டி அசலும் சேர்த்து ரூபாய் முப்பது லட்சம் பணம் தர வேண்டும், அவ்வாறு தரவில்லை என்றால் கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டுகிறார். மேலும் முத்து பொன்னரசி மற்றும் மூன்று நபர்கள் எனது வீட்டுக்குள் நுழைந்து என் அம்மாவை கீழே தள்ளிவிட்டு அசிங்கமாக பேசி ரூபாய் முப்பது லட்சம் பணம் உடனடியாக தர வேண்டும், பணம் தரவில்லை என்றால் நீ தூக்கு போட்டு தூங்கு, நான் பார்க்கிறேன் என்று மிரட்டல் விடுத்ததாகவும், ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அம்மா அணுவில் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து உமாதேவி தெரிவிக்கையில்,
என் பேர் உமாதேவி. நான் வந்து விவேகானந்தா நகரில் குடியிருக்கேன். எனக்கும் முத்து பொன்னரசின்றவங்களுக்கும் ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. எனக்கும் அவங்களுக்கும் குடுக்கல் வாங்கல் இருந்துச்சு. பன்னெண்டு லட்ச ரூபா நான் வாங்கியிருந்தேன். பணம் எல்லாமே நான் கொடுத்து முடிச்சிட்டேன். வட்டியோடு சேர்த்து நான் நிறைய அசலுக்கு மேலே நிறைய இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்டேன். இருந்தாலும் அவங்க வந்து என்கிட்ட பணம் இன்னும் அதிகமாக வேணும்னு மிரட்டி போன மாசத்துல என் பிள்ளைகளை அசிங்க அசிங்கமாக பேசி என்னை காரில் கூப்பிட்டு போய் வச்சு அடித்து கழுத்தை நெரிச்சு பிரச்சனை பண்ணாங்க. நாங்கள் டவுன் நார்த்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கே எடுத்துக்கல. என் பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு படிக்க முடியாமல் ப்ரெஷராக இருக்குன்னு சைல்டு ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி மகளிரில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கூப்பிட்டு வார்ன் பண்ணி அனுப்புனாங்க. அனுப்பியும் சிஎஸ்ஆர் போட்டு எல்லாமே பண்ணி அனுப்புனாங்க. அப்படி இருந்தும் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. நேற்று நான் வீட்டில் இல்லாதப்ப அவங்க முத்து பொன்னரசி, அவங்க பொண்ணு நித்திகா, அவங்க பையன் ரித்தீஷ் மூணு பேரும் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் அம்மாவை கீழே தள்ளி விட்டு வீட்டில் இருந்த திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு எனக்கு முப்பது லட்ச ரூபா பணம் தரணும், பணம் இப்போ இப்போ வேணும், கொடுக்கலன்னா உன் மகளை ஆள் வச்சு ஏதாவது பண்ணிடுவோம், உன் பேத்தியை வந்து நான் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கால அங்கேயே ஆள் வச்சு தூக்க சொல்லிடுவேன், எங்கன பார்த்தாலும் உன் பேத்திகளை அறுக்கிறது உறுதி, இப்படி எல்லாம் பேசி எங்களை குறை கொலை மிரட்டல் விடுத்து எங்கள் அம்மாவை வந்து இப்பயே நீ தூக்கு மாட்டி தொங்கணும், இப்போ நீ செத்தேனா தான் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போவோம், நீ தூக்கு மாட்டி தொங்குனேன்னா நான் உன்னை தூக்கி போட்டு போவேன்னு சொல்லி எங்கள் அம்மாவை தற்கொலைக்கு தூண்டி வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் உடச்சி ரொம்ப பிரச்சனை பண்ணி, எங்கள் அம்மா ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட் முடியாதவங்க, அவங்கள மிரட்டி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க கால் பண்ணி சொல்லி நான் நூறுக்கு கால் பண்ணேன். போலீஸ் போன வினாடி தான் ஏழு மணிக்கு வீட்டுக்குள்ளே போனவங்க ஒம்பது மணி வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போகலை. என்னோட வாழ்வாதாரம் எல்லாமே போச்சு. இவங்களுக்கு வட்டி கொடுத்தே என்னோட கடை எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன். என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. என் பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா, ஒரு அத்லெட்டு, அவளால் ஸ்போர்ட்ஸ் பண்ண முடியல. இவங்க டார்ச்சர் அவ்வளோ இருக்கு. என் பிள்ளைகளை எப்போ பார்த்தாலும் தூக்கிடுவேன் தூக்கிடுவேன்னே சொல்லி என்னை மிரட்டி மிரட்டி தான் நான் வட்டி கொடுத்துட்டு இருந்தேன். இப்பயும் என் பிள்ளைகளை வந்து நான் தெரியாமல் வேற ஒரு இடத்துல தான் நான் தங்க வச்சிருக்கேன். எங்களுக்கு வாழ்வாதாரமும் இல்லை, எங்கள் உயிருக்கு உத்தரவாதமும் கிடையாது. தயவு செஞ்சு எந்த இதுலையுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அதனால தான் நான் இப்போ வந்து இங்கே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட நான் பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன்.